இப்போ நாம ஒரு காட்சியை பார்க்க போறோம். பைபிள்ல ஆறாவது கற்பனை கொலை செய்யாதிருப்பாயாகன்னு சொல்லுது. இயேசு கூட உன் பட்டயத்தை திரும்ப அதன் உரையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ நாம இந்த காட்சியை பார்ப்போமா?
நானும் இதுவரை எத்தனையோ டாக்டரை பார்த்துட்டேன். அந்த மருந்து இந்த மருந்து சாப்பிட்டாச்சு, புண்ணிய ஸ்தலத்துக்கும் போயாச்சு. பார்க்காத பூஜாரி இல்ல, போகாத கோயில் இல்ல. அவங்க இவங்க சொன்ன மாதிரியே வேண்டியும் செஞ்சும் பார்த்தாச்சு. ஆனா இதுவரை ஒரு முன்னேற்றமும் இல்ல. என் வயிற்று வலியும் தீர்ந்த பாடு இல்ல. ஐயோ, உட்கார்ந்தா வலி, எழும்புனா வலி, தூங்குனா வலி. சே சே சே, வாழ்க்கையே வலியில கழிஞ்சு போச்சு. இந்த வலியோட சாக வேண்டியதானா? சாகவும் பயமா இருக்கே. ஆனா அங்க ஒருத்தர் ஒண்ணு சொன்னாரு, கடைசியா அதையும் செஞ்சு பார்த்துடுறேன். ஏதோ அங்க ஒரு காஸ்பல் கிளினிக் இருக்காம், அதுல டாக்டர் ஜெய்சிங் இருக்காராம். அவரை போய் பார்த்தா எல்லாமே சரியாயிடும்னு சொன்னாரு. சரி, அவரையும் போய் பார்த்துடுறேன். என் வயிற்று வலி சரியானா சரிதான். வணக்கம் டாக்டர்.
என்ன தம்பி, என்னாச்சு உனக்கு? இங்க உட்காரு. சாப்பிட்டியா? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
டாக்டர், எனக்கு ஒரே வயிறு வலி, என்ன பண்ணினாலும் அது போகல. இதுவரை எத்தனையோ டாக்டர் பார்த்துட்டேன், ஒன்னும் குணமாகல. ஒருத்தர் சொன்னாரு உங்களை போய் பாருங்கன்னு, அதாயா வந்தேன்.
சரி, உங்களை கொஞ்சம் செக் பண்றேன். இது என்ன தம்பி, இதுல என்ன இருக்கு?
அது ஒண்ணும் இல்ல டாக்டர், அதை விடுங்க. இந்த பக்கம் கூட ரொம்ப வலி இருக்கு, இத முதல்ல பாருங்க டாக்டர்.
இல்ல தம்பி, அது என்ன? அதை எடுங்க, நான் கொஞ்சம் பாக்குறேன்.
இது என்னடா வம்பா போச்சே, இத காட்டலன்னா இவர் விட மாட்டார் போலியே. சரி, பெரியவர் கேட்கிறாரு, காட்டிடுவோம்.
என்ன தம்பி, இதை ஏன் இங்க வச்சிருக்க?
சொல்றேன் டாக்டர். என் நண்பன் ஒருத்தன் என்னை எப்படி மோசம் பண்ணி ஏமாத்திட்டான் தெரியுமா? அவனை கொல்லதான் இதை வச்சிருக்கேன் டாக்டர்.
கொல்லவா தம்பி? இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. உன் வயிற்று வலி இதுவரை போகாததுக்கு காரணமும் தெரிஞ்சிருச்சு. தம்பி, இப்போதைக்கு உனக்கு மருந்து மாத்திரை தேவையில்ல, ஆபரேஷனும் தேவையில்ல, நீ அங்க இங்க ஓடவும் தேவையில்ல. இது குணமாக நான் உனக்கு ஒரு மருந்து சொல்றேன், அதை செஞ்சாலே உனக்கு குணமாகிடும்.
தயவு செஞ்சு சொல்லுங்க ஐயா, நான் உடனே செஞ்சிடுறேன்.
தம்பி, முதல்ல இந்த கத்திய தூக்கி போடு. கோபத்தால நீ யார கொல்லணும்னு நினைச்சியோ அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேளு. அப்பதான் உன் வயிற்று வலி போகும். இயேசுவும் பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தாலே கொல்லப்படுவான்னு சொல்லியிருக்காரு. பத்து கற்பனையில ஒரு கற்பனையும் கொலை செய்யாது இருப்பாயன்னு சொல்லுது. அதனால நீ இப்பவே இந்த கத்திய தூக்கி போட்டு அந்த நண்பங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டா கண்டிப்பா சரியாகிடும். இதுதான் இப்போதைக்கு என்னோட ட்ரீட்மெண்ட்.
டாக்டர் என்ன சொல்றீங்க? பகைஞ கிட்ட போய் என்ன மன்னிப்பு கேட்க சொல்றீங்க? இது எப்படி முடியும்? முடியவே முடியாது. நான் போய் என்ன தாழ்த்தணுமா? இது வெட்கமாச்சே, அதோட பயமாவும் இருக்கே.
தம்பி, உனக்கு குணமாகணும்னா இத செய். இந்தா இந்த பைபிளை வச்சிக்கோ. இது என்னையும் மாத்திச்சு, உன் வாழ்க்கையும் இது மாத்தும். பயப்படாம போ, எல்லாம் சரியாயிடும்.
டேய், நீ ஏன் இங்க வந்த? உனக்கு என்ன வேணும்?
இத பாரு, உன்னை கொல்லதான் இந்த கத்திய இதுவரை நான் வச்சிருந்தேன். ஆனா நான் இப்போ உன்னை கொல்ல வரல, உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன். இனிமேல இந்த கத்தி எனக்கு வேண்டாம். நண்பா, என்ன மன்னிச்சுக்கோ.
நண்பா, என்ன சொல்ற? சரி, அப்படியே என்னையும் மன்னிச்சுக்கோ நண்பா.